ஆய்வாஸ் இப்போ நம்ம எங்கே எங்கூர்னா திரு நாவகார பிறந்த ஊர் திருவாமூர் இதுதான் ஒரு கோயில் இப்போ பாடியஸ்தலம் அங்கே ஒரு முதல்ல வாங்க உள்ள போலாம் திட்டம் மகாதேவரம் திருத்திட்டலும்பரு பழமையான கோயில் முருகப்பிரம்மான் பாருங்கள் ஓம் நம சிவாய் கேற்பாட்டாக கிடக்கிறது ஓம் நம சிவாய் திரு பிறந்த இடம் லட்சுமி நாராயண கோயில் ஓம் நம சிவாய் அப்பர் பிறந்த ஊர் தான் அது பப்பி போகிறாங்க ஒரு வீடுக்கும் பண்றது அப்படியே கடைகள் பாருங்கள் துர்க்கை இந்த காலத்தில் துர்க்கை பாருங்கள் ஓம் நம சிவாயிரம் சரிங்க ஓம் நம சிவா சண்டீஸ்வரா

பெருமராங்க அப்பர் பெருமங்கள் அப்பர் பெருமர் திருவாமூரில் டிபி ஆறாம் நூற்றாண்டு பிறந்தார் அக்கா திலகி நிச்சயத்தை மணமக வீரமானம் வரைய நாட்களில் பெற்றோரும் திருவகரி அடைந்தனர் திலகவதி திருவாமூரை விட்டு அருகிலுள்ள திருவதியை வீராட்டவனம் சென்று தங்கி சிவத்துண்டு செய்து வந்தார் திலகின் அப்பர் சமணம் பதம் தழுவி தர்மசேனர் என திரவம் பதவி பெற்றார் பின்னர் சிவனூர் கூட சிவனூர் கூட தனது நோய் போக்க திலகவதியாரை தேடி திருவதியைச் சென்றார் கூற்றாயனவாரேனும் தமது முதல் கொடலில் திரட்டான வசூலித்து அக்காலுடன் திருநீரி கட்டணிய நோய் தீங்கியது மீண்டும் சைவ சார்ந்தார் சமணர்களும் அவர்களும் ஆதரவான நாட்டு மன்னனும் இவருக்கு பல கொடுமைகள் சேர்ந்தனர் அதன் உச்சகட்டமாக இவரை கட்டி கடையில் நீங்கி கருங்களை தெப்பமாக்கி நீக்க கரையடைந்தனர் சிவபக்தியும் அவனர்களும் சேர்ந்து இவரை அனைத்து கொடுமைகளிலிருந்தும் காப்பாற்றி ஞாபகர் என பெயப்பெற்று உலகப் பணி செய்து ஜகாரம் பாடி பல யாத்திரை பெற்றுகொண்டார் பெண்ணாகடத்தில் ரிசுவசூல அடையாள உத்திரைகளை சிவனிருந்து ஏற்றார் நல்லூரில் நல்லூரில் சிவன் பெருவடி சிகிச்சை பெற்றார் தீர்காழியில் திருஞ்சாம சம்பந்தரைக் கண்டு அவரால் என அப்பற்றப்பட்டு இருவரும் யாத்திரைகள் தொடர்ந்தனர் சிறு வீடி மீழலையில் புக்கரசி பெற்று அடையாளியில் பசியாற்றி வேதாரணயம் கோயிலின் மூடி கிடந்த கதவனை பாடித்திறந்து வழிபட்டார் திங்களூரில் அப்போதைய அடிகளின் இறந்த மகனை உயிர்பேட செய்தார் பழையாறை ஒடத்தலையில் உண்ணா பிரதமிருந்து சமணால் மறைக்கப்பட்ட சிவாலயத்தை மீட்டு தந்தார் காலசித்தியை ரசித்து கைலை அத்திரையை மேற்கொண்டு கைலநாதனின் அருள அருளின்படி திருவையாறில் கைலை காட்சி பெற்றார் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவதில் சித்திரை சதயம் அன்று திருப்பகலூரில் திருப்புகலூரில் சிவலிங்க திருமணியில் ஆக்கியமானார் திருப்பகலூர் திரு திருத்தாண்டக ஆகிய இவரது மூவாயிரத்திற்கு மேலான தேவார பாடல்கள் பன்னிரண்டு திருமணிகள் நாலு அஞ்சு ஆறு ஆக அடப்பட்டுள்ளது திருச்சி மகாதேவான திருச்சி அவர் ஊடு போகிறது இங்கே தாயா

என்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவக்கம் விரைவாக போற்றி அப்ப சமயங்கள் குழந்தைகள அப்பச ஓம் நம சிவாயேவாயணம் பெண்ணாளுடைய சிவனையை போற்றி பெண்ணாட்டவக்கம் விரைவாக போட்டி ஸ்வீபது (((أشعر أنني أخشى اوم نمشي أنني اوم نمشي أخشى тамам бала शिवनورو том дейван дэгэ минде арармади ван э নমшуа ओम নমшуа тамам бала талагови Korunca yakın bir zavurda. Şöyle atlar durma. Yoruyor. Koçki borçki. Yoruyor. Oh, my God. Oh,

அந்த காலத்தில் என்ன சார் அந்த காலத்தில் அப்புறம் கோயில் இது கட்டோங்க ஓ நிவா ஐபி பஸ் கிழக்குவதியார் அப்பர் அவருடைய பிறந்த ஊர் கோயில் வர திட்டத்தை தரிசித்த இடம் அதெல்லாம் பார்த்தீங்க இப்போ அவர் வீடு பக்கத்தில் அவர் வீட்டுக்கு போகலாமா பாய் சிற்றம்